Lucky Bhaskar, அதாவது பணத்தில் மிதக்கக்கூடிய ராசியாக, கேட்கும் போதெல்லாம் பணம் வருது, சம்பாதிக்கிறதெல்லாம் இனிமேல் பிரச்சனையே இல்லை. எந்த ராசி பணத்தில் அதிக புழங்கக்கூடிய ராசிகளாக இருக்க போகுது?
என்னை பொறுத்த வரைக்கும் சார், முதல்ல பணத்தை ரொம்ப நேசிக்கிற ராசி அப்படின்னா மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நேசிக்கிற ராசி கும்பராசி தான் சார். கும்பத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக அந்த பணம் வந்ததுன்னா அது பத்து பேருக்கு போய் சேரும் சார். அதே மாதிரி ஒரு ஜாக்பாட்டை அடிக்கணும்னு நினச்சாங்கன்னா பொறுமையாக இருந்து சக்ஸஸ் பண்ணிடுவாங்க சார். இந்த கும்பராசிக்கு தான் சார் ஃபஸ்ட்டு Lucky Bhaskar. இதுக்கு காரணம் என்னென்னா அங்கே சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பார் சார். எல்லாருடைய ஆட்டத்தையும் பொறுமையாக பார்ப்பாங்க சார். கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப பொறுமை உண்டு. டோனி எப்படி வந்து மேட்சில் லாஸ்ட்டில் வந்து நமக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாரோ அதே மாதிரி சார் ஸ்கெட்ச் போட்டு அடிப்பாங்க சார்.
அதை ஸ்கெட்சு ஸ்கெட்சு போட்டு அடிக்கிற மாதிரி சொல்றீங்க. ஆ
இது வந்து லக்கி பாஸ்கருங்கிறது ஃபஸ்ட்டு கும்பம்.
ம்
ரெண்டாவது கடகம் சார்.
ம்.
அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகம் இருக்குன்னு வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்க, அது கடகத்துக்கு தான் நடக்கும். அவங்க என்ன தான் முயற்சி பண்ணாலும் அது நடக்காது. எவனோ ஒருத்தன் விட்டு கொடுத்துருவான், அங்கே நடக்கும் இவங்களுக்கு லக்கு. இந்த ரெண்டு இடத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லக்கு உண்டு சார்.
என்னோட ஃப்ரெண்ட் கும்பம், கடகம் நானு. ஆனா அவங்க சொன்னது எனக்கு அந்த அளவுக்கு பெருசா ஒர்க் அவுட் ஆனது கிடையாது. அன்லக்கி பர்சன் நான் ஆக்சுவலி.
நீங்கள் கடகராசி கரெக்டு தானே? இப்போ நான் சொன்ன வார்த்தை என்ன?
ஆமா, ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தமிழ் புத்தாண்டில் லக்கி பாஸ்கராக நீங்கள் வருவீங்க கண்டிப்பாக. கமெண்ட் பாக்ஸில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட்டுக்குள்ளே நீ கமெண்ட்டில் போடுவோமா?